Simple Sahar and Iftar series day four. இன்னைக்கு சஹர் அண்ட் இஃப்தாருக்கு என்ன செஞ்சிருக்கேன்னு பார்க்கலாமா? வீடியோக்காக அது இதுன்னு எக்ஸ்ட்ராவாக செய்யாமல் வீட்டில் என்ன செய்றீங்களோ அதையே காமிச்சிருக்கீங்க, பார்க்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு படிக்கும்போது. முன்னாடிலாம் சகருக்கு இஃப்தாருக்கு அதிகமாக டிஷ் பண்ணுவேன். இப்போலாம் ரமலான் டைமில் அதிகமாக குக் பண்ணுறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் ரொம்பவே சிம்பிள் ஆக்கிட்டேன். உங்கள் வீட்டில் சகருக்கு என்னெல்லாம் செய்வீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். நான் இன்னைக்கு ஒரு சின்ன கப் அளவுக்கு ஒயிட் ரைஸ் வச்சிருக்கேன். அப்புறம் காயும் வேர்க்கடலையும் போட்டு பருப்பு குழம்பு வச்சிருக்கேன். ஒரு சின்ன கப்பில் தயிர் வச்சிருக்கேன். முட்டையில் ஜஸ்ட் உப்பு மிளகாத்தூள் மட்டும் போட்டு ஃபுல் பாயில் மாதிரி போட்டு வச்சிருக்கேன். அந்த கலர் ஃபிங்கர் வத்தல் கொஞ்சம் பொரிச்சு வச்சிருக்கேன். கூடவே ஒரு வாழைப்பழம் வச்சிருக்கேன். ஸோ இன்னைக்கு சகருக்கு இதுதான் பண்ணியிருந்தேன். இது கூடவே சகருக்கு ஒரு அரை கப் டீ குடிப்போம். இன்னைக்கு இஃப்தாருக்கு என்ன வச்சிருக்கன்றதையும் பார்க்கலாமா? Mango pulp and mango flavour Tang powder ரெண்டுமே வச்சு மேங்கோ ஜூஸ் பண்ணியிருக்கேன். பானகம் ரெசிபி வீடியோ கேட்டிருந்தீங்க, அதை அடுத்த வீடியோவில் போடுறேன், மறக்காம பாருங்க. அடுத்து கிவி பழம், பாதாம் பிசன், நட்ஸ் எல்லாம் போட்டு மில்க் ஷேக் பண்ணியிருக்கேன். பள்ளிவாசலேருந்து வாங்கிட்டு வந்த நோன்பு கஞ்சி ஊற்றி வச்சிருக்கேன். இதோட ரெசிபி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக நான் வரக்கூடிய வீடியோஸில் அப்லோட் பண்ணுறேன். அடுத்து சிக்கன் ரோல் செஞ்சு வச்சிருக்கேன். இதெல்லாமே நான் வந்து நோன்பு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தேன். ஸோ ரொம்பவே சிம்பிளாக எனக்கு வேலை முடியுது. அடுத்து அவிச்ச சோளம் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் வெள்ளரிக்காயை வந்து கட் பண்ணி அதில் மேலே உப்பு மிளகாத்தூள் தூவி வச்சிருக்கேன். கொஞ்சமாக ஆப்பிள்ஸ் கட் பண்ணி வச்சிருக்கேன். ஃபைனலாக நாலு பேரிச்சம்பழம். ஸோ இன்னைக்கு இஃப்தாருக்கு எங்கள் வீட்டில் இதெல்லாம் தான் இருந்தது. ஸோ நீங்கள் இஃப்தாருக்கு என்னெல்லாம் செய்வீங்க, நோம்பெல்லாம் எப்படி போகுது, குரான்லாம் ஓதுறீங்களா, என்ன எத்தனை ஜுஸ் ஓதுறீங்க அப்படின்றதெல்லாம் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், பாய்.